தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
தென்னைய வச்சா இளநீர், புள்ளைய பெத்தா கண்ணீருன்னு சும்மாவா சொன்னாங்க அந்த காலத்துல? ஆம்புள்ளைய பெத்தேன் ஆகா, பொம்புள்ளைய பெத்தேன் போவோங்கிற கதைய. ஆணை பெத்ததே என்ன பிரயோசனம், பொண்ணை பெத்ததே என்ன பிரயோசனம்? ஒன்னத்துக்கும் இல்லாம காலம் போன காலத்துலயும் நம்ம தானே கஷ்டப்பட வேண்டியது இருக்கு. நம்ம பெத்த உள்ளதே இப்படி இருக்கு. வீட்டுக்கு வந்த மருமையினாவது மயஸ்தானத்துல இருந்து நம்மளுக்கு நல்லது கெட்டது பாப்பாருன்னு பார்த்தா அது வாங்கி தின்னி கொத்தையா வந்து சேர்ந்துருக்கு. வாங்கி தின்னி கொத்தையா இருந்தா கூட பரவாயில்ல, வக்கத்தை உழுதையாவுன்னு வந்து சேர்ந்துருக்கு. என்னத்தை செய்ய, யார் யார் எழுத்த யாரால மாத்த முடியும்? வந்தியான் போனேன் திண்டான் இல்லாம வயித்துல பிறந்தது வாழை பொறக்கணும்னு சொல்லுவாரு என் புருஷங்காரரு. இப்ப வயித்துல பிறந்ததும்ல வாழை பொறுக்காம தெரியுது. எவ்வளவு ஒருத்திய கூட்டி கொண்டு வந்து வச்சுக்கிட்டு கூத்தியார் நாடகம் நடத்துனா நான் எங்கேதான் போறது? என் பிள்ளைக்கு எப்பத்தே ஒரு நல்லது நடக்கும்னு தெரியலையே. வீடு வாசல் எல்லாம் அப்படி திறந்து போட்டுட்டு அம்மா எங்கன்னு போச்சு? உள்ள ஆள் இருக்கிறது மாதிரியும் தெரியல.
கொல்லப்புறத்துல ஆடு மாடு பார்த்துக்கிட்டு இருக்காங்களோ என்னவோ. நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வர்றேம்மா. லைலாவுக்கு பூரணம் குணமாயிருச்சுன்னு தெரிஞ்சா அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
என்ன சும்மா சும்மா உனக்கு குணமாயிருச்சு உனக்கு சரியாயிருச்சுன்னு சொல்லாதனே. எனக்கு என்னவோ பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில படுத்து கிடந்துட்டு வந்தவ மாதிரியே ஃபீலா இருக்கு. நீ வேற அப்பப்ப குணமாயிருச்சு சரியாயிருச்சுன்னு.
சரிம்மா சரிம்மா, இனிமே சொல்லலை, உனக்கு தேவலை ஆயிருச்சுன்னு சொல்றேன்.
இதுக்கு அதுவே பரவாயில்ல போல் இருக்கு. ஏதோ நாளைக்கு பாடையில போறவ படுக்கையில கிடக்கும்போது எழுப்பி கூட்டிட்டு வந்தது மாதிரி இருக்கு தேவலையாயிருச்சுன்னு சொல்றது. சரி சரி, போய் அம்மாவை கூட்டிட்டு வா. ஐயோ, நான் என்னவா இருந்தேன், எப்படி இருந்தேன், என்ன நடந்துச்சுன்னே தெரியலையே.
எதையும் நினைக்காம உள்ள போய் நிம்மதியா உட்காரு, நான் அம்மாவை கூட்டிட்டு வரேன் போ.
சரி. என் புருஷன்காரன் என்ன பண்ணி வச்சிருக்கான்னு தெரியல. அந்த சிம்ரன் ஊரை விட்டு போயிட்டாளா இல்ல இங்க தான் இருப்பாளா? 10 நாள்ல எதுவும் மாறி இருக்குமா இல்ல எல்லாம் அப்படியே தான் இருக்குமா? நான் மட்டும்தான் பெத்து கொண்ட மாதிரி இருக்கணும், மத்ததெல்லாம் தெளிவா இருக்கோ? ஐயோ, என்ன இப்பவே பைத்தியம் மாதிரி உளர ஆரம்பிச்சிட்டோம். உண்மையாவே நமக்கு பைத்தியம் பிடிச்சி ரொம்ப முத்தி பைத்தியஞ்சிருப்போமோ? இன்னும் தெளிவாகலையோ? ஐயையோ, என்ன மூளை குணவளம் மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டேன்.
லைலா கூப்பிட்டியாம்மா?
ஆ இல்ல இல்ல, நான்லாம் கூப்பிடல, நீ போய் அம்மாவை கூட்டிட்டு வா.
கூப்பிட்டது மாதிரி இருந்துச்சு. சரிம்மா சரி சரி.
பாருடி எளவு மக்கா, வச்ச தண்ணிய பூரா கொட்டி விட்டு என்ன நாசா கழுத்தி பண்ணி வச்சிருக்குன்னு பாத்தியா? கட்டாந்தரைய பூரா லோல் அடிச்சு வச்சிருக்கு இப்படி. இத பூரா யாரு சுத்தம் பண்றதுன்னு நினைச்ச? எனக்கு என்ன உடம்பா இல்ல இரும்பால் அடிச்சிருக்க? போடுற வைக்கல திங்காம மட்டும் இரு, அப்புறம் இருக்கு உனக்கு.
அம்மா
வாயா சுப்பிரமணி.
என்னம்மா கட்டாந்தரை இப்படி கிடக்கு என்ன?
என்ன செய்ய சொல்ற? வயசான காலத்துல இந்த அளவுக்கு வச்சுக்கிட்டதே பெரிய விஷயமா தான் இருக்கு. என்ன பண்ணி தொலைய? இருந்து பார்க்க வேண்டியவங்களாந்தே இருந்து பார்க்க மாட்டோங்கிறீங்களே.
சரி சரி, அதெல்லாம் விடுங்க. இன்னைக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கு. அதை உங்கள்கிட்ட சர்ப்ரைஸா வந்து சொல்லலான்னு தான் வந்திருக்கேன்.
தேங்காய் கொள்ளையில வியாபாரம் நல்லா இருந்துச்சாக்க லோடு எம்புட்டு கெடுத்தாங்க. அந்த வேலாயுதம் கிறுக்கு பையன் ஒன்னத்துக்கு லாய்க்கு இல்லாதவன்ல. அவன் செக்குனா நக்குன்னா நக்குனா செக்குன்னுல சொல்லுவேன்.
ஏம்மா, நான் என்ன விஷயம்னே சொல்லல, அதுக்குள்ள நீங்க பாவம் அவனை பிடிச்சி திட்டிட்டு இருக்கீங்களே என்ன? அவனுக்கு கொடுக்குற காசுக்கு அவன் வேலை பாக்குறாம்மா. சும்மா வேலைக்கார ஊழையெல்லாம் அது இதுன்னு நொட்டம் சொல்லிக்கிட்டு இருக்க கூடாது. பின்னாடி இந்த ஆளு கூட கிடைக்காம திணறும் போதுதான் அவங்கள பத்தின அருமை தெரியாமா.
சரிடா சரிடா, அப்ப இருந்து இப்ப வரைக்கும் ஒரே மாதிரி இரு. வேலை பார்க்கறவுல வீட்டுல உள்ள ஆளுக்கெல்லாம் நினைக்கிறதுனாலதான் இன்னைக்கு நம்ம வீதியில நிக்கிறான். அவன் அவனு வேலைக்காரனை வச்சு நல்ல வேலை வாங்கிக்கிட்டு முதலாளித்துவத்தை காட்டுறதுனாலதான் அவன் என்னைக்கும் முதலாளியா இருக்கேன், இவன் என்னைக்கும் தொழிலாளியா இருக்கேன். நம்மள மாதிரி இருந்தோம்னா வேலைக்காரன் பூரா முதலாளியாவும் நம்ம எல்லாம் தொழிலாளியாவும் திரிய வேண்டியதே.
அம்மா, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களும் நமக்காக பாடு வர்ற தொழிலாளியும் நல்லா இருந்தா நம்ம என்னைக்கு நல்லா இருப்போம்னு நம்புவோம். அப்பத்தானே நம்மளுக்கு நல்லது நடக்கும்.
இப்படி நினைச்சு நினைச்சிட்டு தலையில துண்டை போட்டுட்டு போனவங்க பல பேரு. ஆமா, வந்த விஷயத்த சொல்லு. கொல்லையில தேங்காய் எத்தனை லோடு போச்சு, எம்புட்டு காசு வந்துச்சு, அந்த வேலாயுதத்துக்கு கூலிய கொடுத்தியா கொடுக்கலையா? ஒரு லோடுக்கு லாரி டிரைவர் எம்புட்டு வாங்கினே, அவன் ஊருப்பட்ட காசு இல்ல சொல்லி ஏத்தி விட்டுட்டு அங்கிட்டு போய் கமிஷன் வைப்பான்னு சொல்லிக்கிறாங்க. பார்த்து ஏத்தி விடணும்பா.
அம்மா, லாரி ஏத்தி விட்டதோட அம்பிடுத்தேன். நான் காசு கீசெல்லாம் ஒன்றும் கணக்கு பண்ணல. மற்றதெல்லாம் நீங்க போய் பாத்துக்கிறங்க. அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், சந்தோஷமான விஷயம்னு சொல்றேன். அதை என்னன்னு முதல்ல நின்று கேக்குறீங்களா? உங்க வாட்டுக்கு பொறிஞ்சு தள்ளுறீங்களே என்ன?
சொல்லியா சொல்லியா, என்ன விஷயம் சொல்லு கேப்போம்.
கொல்லையில நிக்கும் போது லைலா தலையில ஒரு தேங்காய் விழுந்துருச்சுமா. திடீர்னு புள்ள மயக்க போட்டு கீழே விழுந்துட்டா.
யாத்தே, நான் என்ன செய்வேன்? என் புள்ளைக்கு என்னடா ஆச்சு? ஏண்டா புள்ள தலையில தேங்காய் விழுந்துருச்சுன்னு சொல்ற, இப்படி வந்து சாதாரணமா வாடா பேசிக்கிட்டு இருப்ப? நான் பெத்த மகளுக்கு என்னடா செய்து?
அதெல்லாம் ஒன்றும் செய்யலம்மா. லைலாவுக்கு பழைய நினைவு எல்லாம் வந்துருச்சு. அவ இப்ப பழைய மாதிரி நல்லபடியா இருக்கா. அதைத்தான் சொல்ல வந்தேன், எங்க சொல்ல வர்றிய?
ஆத்தா அகிலாண்டேஸ்வரி தாயே, அரசமுத்து மாறி கொல்லங்குடி காளி, என் புள்ளைக்கு ஒரு நல்ல வழிய காட்டிட்டியலாடி ஆத்தா. என் புள்ளைக்கு தேவலையாடா. இப்ப தங்கச்சி நல்லா இருக்காளா? அவளுக்கு ஒரு குறையும் இல்லையில, நல்லா பேசுறாளா? வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டியா இல்லையாப்பா?
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லம்மா. லைலா பூரணமா குணமாயிட்டா. பழைய மாதிரி நல்லா பேசுறா. எல்லா நினைவுகளும் வந்துருச்சு. நான் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டேன். வாங்க வந்து பாருங்க வாங்க.
வாயா வாயா என் சாமி, என் அப்பாரு, என் ஐயாரு, உன் தங்கச்சிக்கு தேவலை ஆயிருச்சா? அவன் அண்ணன் கூட இருந்தா அவளுக்கு எல்லாம் நல்லதாத்தே நடக்கும்னு என் உள்ளு மனசு சொல்லுச்சு சொல்லுச்சு. அதே மாதிரி நடந்துருச்சாடி என் ஐயா, என் அப்பாரு. உங்க அப்பா குணமுடி உங்களுக்கு, உங்களோட இருந்தா உன் தங்கச்சிக்கு என்னைக்கும் பொற்காலம் தானே. உனக்கு தானடி சாமி அது புரிய மாட்டேங்குது, புரிய மாட்டேங்குது.
தங்கச்சி அம்மாவை கூட்டிட்டா அம்மாவை கூட்டிட்டு வான்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. வாங்கம்மா போவோம், வீட்டுக்கு வாங்க.
வாயா வாயா போவோம் வாயா.
அத்தகிழவி, அடேங்க அப்பா, அத்தகிழவி கிச்சனே சும்மா கம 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 கமன்னு மணக்குது. நான் நம்ம வீட்டுக்குள்ளதான் இருக்கனா இல்ல ரெஸ்டாரண்ட்ல எதுவும் இருக்கனான்னு எனக்கே டவுட்டா இருக்கு அத்தகிழவி.
மோப்பம் பிடிச்சுக்கிட்டே தெரியாதடி, ருசி இல்லாம போயிடுறேன்.
அத்தகிழவி, நானும் கல்யாணம் பண்ணி வந்த நாள்ல இருந்து உனக்கு இம்புட்டு வகை வகையா சமைக்க தெரியுங்கிறதே எனக்கு இன்னைக்கு தானே தெரியுது. எல்லாம் மன்னவர் வந்தவன தானே களத்துல இறங்குறிய.
ஏண்டி உங்களுக்கெல்லாம் நான் இது வரைக்கும் சமைச்சு கொடுத்ததேவா இல்ல, இன்னைக்கு தான் புதுசா சமைக்கிறது மாதிரி சொல்றாளுக.
சமைச்சு கொடுத்துருக்கிய அத்தகிழவி. சாம்பார்ல உப்பு இருக்காது, புளிக்குழம்புல புளி இருக்காது, மீன் குழம்புல காரமே இருக்காது. இப்படித்தான் எங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்கிய. இந்த மாதிரி வகை வகையா மணக்க மணக்க ருசிக்க ருசிக்க சாப்பாடு எடுத்து வாயில வைக்க முன்னையே எச்சி ஒழுதுகிட்டு ஓடுதே. இந்த அளவுக்கு எங்களுக்கு சமைச்சு கொடுத்தது இல்லையே சாமி. இப்பத்தானே இம்புட்டும் செய்யறீரு.
சரி விடும்டி, இனிமே செஞ்சு தந்துட்டு போறேன். இலை வாங்கிட்டு வர சொன்னனே, வாங்கிட்டு வந்துட்டியா?
இலை ரெடி, தெளிக்கிறதுக்கு தண்ணி ரெடி, உட்காந்து சாப்பிட்றதுக்கு ஆளு ரெடி. உன்கிட்ட சாப்பாடு ரெடியா? அதை கேட்கத்தே வந்தேன்.
எல்லாம் ரெடி ஆயிருச்சுடி. மட்டன் பிரியாணி மட்டும் குக்கர்ல இருக்கு. இன்னும் ஒரு விசில் வந்துச்சுன்னா அம்பிடுத்தேன். இறக்கி வச்சு சாப்பாடை பரிமாற வேண்டியதே. என்ன செய்யறாரு?
யாரு உங்க மன்னவரா?
ஆமா ஆமா, வேற யார கேட்க போறேன்.
எல்லாம் பேரன் கூட விளையாட்டுத்தேன். இனிமே நான் ரொம்ப ஃப்ரீ பேர்டா இருப்பப்பா. முன்னாடி தான் ஒரு ஆள் பாத்துக்கிறதுக்கு, இப்பத்தே ரெண்டு பேரும் கிடைச்சிட்டியல்ல. இனிமே நான் பாட்டுக்கு ஜாலியா சுத்திக்கிட்டு இருப்பேன்.
அடியே, முன்னாடி ஒரு ஆள் இருந்தோம், ஒரு பேரனை வச்சுக்கிட்டு இருந்தேன். இப்பத்தே ரெண்டு பேரும் இருக்கோம்ல. கூட ஒன்ன பெத்து கொடுத்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து வளர்த்து விடுவோம்லடி. ஏண்டி அதை மட்டும் செய்ய மாட்டோங்கிற?
ஆமா, நாங்க தான் வச்சுக்கிட்டு வஞ்சகம் பண்றோம். அட ஏன் அத்தை கிழவி நீ வேற, உன் மயன் தெரியிற திருச்ச தெரியாம இது வேற என்னத்தையாவது உளறிக்கி கிடக்கும். சரி சரி, சாப்பாடு ரெடி ஆயிட்டா எடுத்துட்டு டேபிளுக்கு வாங்க. பைத்த பசி கொலையா கொள்ளுது.
ஏய், எடுத்து கொண்டு போய் வையி. ஆனா முதல்ல என் மன்னவர் தான் சாப்பிடணும், அப்புறம் தான் மத்தவங்களுக்கெல்லாம்.
இது வேறையாக்க? சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல. அந்த மனுஷனும் ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்காரு. எங்களையும் அடுப்புக்குள்ளேயே விடாம சமைச்சிருக்கியே, அந்த ஒரு காரணத்துக்காக ஓகே பண்றேன். ஆனா இதுவே தொடர்ந்துச்சுன்னா அப்புறம் கடுப்பாயிருவேன். ஆமா.
சரி எடுத்துக்கிட்டு போடி. சாப்பாட்டு விஷயத்துல இவளை மிஞ்ச யாருதான் இருக்கா? எடுத்துக்கிட்டு போ, எடுத்துக்கிட்டு போ.
கல்யாண சமையல் சாதம் காய்கறிகளும் பிரமாதம்ங்கிறது மாதிரி என் மாமனாருக்கான சாதம் கறி மீன்களும் பிரமாதம்னு அத்தை கிழவி சூப்பரா சமைச்சு வச்சிருக்கு. ஆனா அவர் எப்ப சாப்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம உள்ள தள்ளுறது?
ஏய், எச்சி விடாம கொண்டுட்டு போ.
ஐயோ, இந்த அத்தை கிழவி பண்ற அநியாயம் பெரு அநியாயமாலாம் இருக்கு. ஏதோ சாமிக்கு படைக்க போற பிரசாதம் மாதிரி எச்சி விடாம கொண்டு போகணுமா.
விசில் வந்துருச்சா? இனி அமர்த்திடுவோம், சரியா இருக்கும்.
என்னங்க என்னங்க சாப்பிட வாங்க.
நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன், அப்பாவுக்கு சாப்பாடு வைங்க.
மாமாலாம் சாப்பிடதாங்க உட்காந்துருக்காங்க. நீங்களும் வந்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம்ல.
அப்பா சாப்பிடட்டும் நெடுவாளி, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
அட என்னையா மனுஷா நீ, மாமா வந்ததுல இருந்து நானும் பாக்குறேன், வயசுக்கு வந்த புள்ள மாதிரி வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கிய. வெளியே தெருவ போய் அவர் கூட பேசிக்கிட்டு இருக்கலாம்ல.
இல்ல நெடுவாளி, அவர்கிட்ட பேசினாலும் புதுசா யார்கிட்டயோ பழகுறது மாதிரி இருக்கு. ரொம்ப நெருங்கி ஒரு அப்பாவை பார்க்கறது மாதிரி என்னால பார்க்க முடியலமா.
அட என்னையா மனுஷா இப்படி சொல்லிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்க? அதான் ஆம்பளை புள்ள பொம்பளை பிள்ளைங்கிறது போல் இருக்குன்னு. இதே பொம்பளை பிள்ளையா இருந்துச்சுன்னா ஒட்டி பிறந்த ரெட்டை பிறவிகள் மாதிரி எங்க அப்பா என்னை விட்டு இப்படி இத்தனை வருஷமா போயிட்டு தெரிஞ்சுட்டு வந்துட்டியலே அப்படின்னு அதுக்கு பாட்டுக்கு கட்டி பிடிச்சதை விலகாம உட்காந்துருக்குங்க. ஆம்பளை பிள்ளைய கண்டு அலேக்கா உட்காந்துருப்பீங்களோ?
ஏய், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்புறம் சாப்பிடவாது சேர்ந்து உட்காந்து சாப்பிடலாம்ல, அவரும் சந்தோஷப்படுவாருல்ல. உங்க அம்மா போய் பாருங்க, அதுக்கு இம்புட்டு டிஷ்ஷு செய்ய தெரியுமாங்கிறதே எனக்கு இன்னைக்கு தான் தெரியும். அந்த அளவுக்கு சமையலை சும்மா பிரிச்சு மேய்ஞ்சு வச்சிருக்குன்னா பாருங்களேன். ஓடுறது, பறக்கிறது, உட்கார்றது, தவக்கிறது, ஆடுறதுன்னு அத்தனை ஐட்டங்களும் நம்ம வீட்டு குழம்பு சட்டியில தான் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. வந்து பாத்தீங்கன்னா சும்மா அசந்து போயிருவியாமா.
அப்பா நல்லா சாப்பிடட்டும். அப்பா சாப்பிட்டாலே எனக்கு சந்தோஷம்தான்.
ஏ பாரியா நெட்டப்பா, அவர் மேல உனக்கு பாசம் இருக்குங்கிறது எனக்கு தெரியுது. ஆனா உள்ள வச்சுக்கிட்டு வெளிக்காட்டாம இருக்கிறதுக்கு ஏதோ ஒண்ணு தடுக்குது. அது என்னங்கிறத சொல்லலாம்ல. இத்தனை வருஷம் அம்மாவை விட்டுட்டு போயிட்டாரேன்னு கோவமோ?
கோவமெல்லாம் இருக்கத்தான் செய்யுது. கோவம் இல்லாம எப்படி இருக்கும்? நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம். ஒரு தகப்பன் இல்லாம ஒரு தாய் மட்டும் இருந்து ஒரு புள்ளைய வளர்க்கறதுங்கிறது இந்த சொசைட்டில எவ்வளவு கஷ்டங்கிறத உனக்கு சொல்லியா புரியணும்.
புரியுதுயா மனுஷா, ஏதோ ஒரு கெட்ட நேரம் நீங்க குடும்பத்தோட பிரியணும்னு இருந்திருக்கு, பிரிஞ்சிட்டிய. அந்த ஆத்தா படாத கஷ்டமும் படணும்னு இருந்திருக்கு, அது பட்டு அழுந்திருச்சு. இனிமே வாழ போற அந்த கொஞ்ச காலத்துலனாலும் அவங்கள சந்தோஷமா வச்சுக்கிறது மாதிரி பாத்துக்கறணும்ல.
கண்டிப்பா அப்பாவை சந்தோஷமா வச்சுக்கணும் நெடுவாளி. அது நம்ம கையில தான் இருக்கு.
ஆமாய்யா மனுஷா, இத்தனை வருஷம் கழிச்சு மாமா நம்மளை தேடி வந்திருக்காருன்னா இது நம்மளுக்கு எவ்வளவு பெரிய விஷயம். இந்த புது வருஷத்துல நம்மளுக்கு கிடைச்ச மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சினா மாமா நம்மளை தேடி வந்ததுதான். இந்த வருஷத்தை செலிப்ரேட் பண்றது மாதிரி அவங்க ரெண்டு பேருக்கும் பேசாம கல்யாணத்தை பண்ணி வச்சானே 60ஆம் கல்யாணம் மாதிரி இருக்கும்ல.
பண்ணலாம். ஆனா அப்பாவுக்கு இப்ப வயசு என்னன்னு தெரியல. 60 முடியும் போது தானே 60ஆம் கல்யாணம் பண்ணுவாங்க. என்னன்னு டீட்டெயில் கேட்டுக்கலாம். அதுக்கப்புறம் என்னன்னு யோசிப்போம்.
அக்கா.
யார் அம்சாவா?
ஆ ஆமாக்கா, உள்ள வரலாமா?
ஏ லூசு, உள்ள வாடி. அதென்ன வரலாமா போலாமான்னு என்னமோ அடுத்தவள்கிட்ட கேட்கற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க. வா வா உள்ள வா.
அக்கா.
ஏண்டி விளக்கமாறு, அடுத்தவங்க இருக்கிற மாதிரி பர்மிஷன் கேட்டுட்டு வர்ற? கதவு திறந்து தானே இருக்கு, வர வேண்டியதானே?
இல்ல, அத்தானும் இருப்பாங்கல்ல, அதனால தான்.
ஆ ஆ இருந்துட்டா மட்டும். சரி வந்து உட்காரு வா.
இருக்கட்டும்க்கா, அத்தான் கிட்ட தான் கொஞ்சம் பேசணும்.
நல்ல வேலடி, தனியா கூப்பிட்டு ரகசியம் பேசுறது மாதிரி பேசவும் ஏதோ பெரிய விஷயமா இருக்குமோன்னு பயந்தே போயிட்டேன். இப்பெல்லாம் வயசு பிள்ளைகள்கிட்ட பேசுறது வயிற்றுல நெருப்ப கட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரில இருக்கு. உங்க அத்தாட்ட தான் பேசணும்னா நீ பேசுத்தா தாராளமா, நான் வேணும்னா அப்படி ஓரமா போய் உட்காந்துக்கிறவா?
அக்கா, அந்த அளவுக்கு சீக்ரெட் எல்லாம் ஒன்றும் இல்லை, நான் அதை உங்ககிட்டயும் தான் கேட்கணும்.
என்கிட்டையும் கேட்கணுமா? சரி கேளு, என்னன்னு பாப்போம். அந்த சேர் எடுத்து போட்டு உட்காரு வண்டி.
அம்சா என்ன கேட்க போறாளாம்?
என்ன நம்ம சொத்தை கொடுனா கேட்க போறா? கேட்டா அப்படியே எழுதி கொடுத்துட்டு போக. சொல்லுடி அம்சி, உங்க அத்தான் சும்மா பீதியில டர்ராய் போய் உட்கார்ந்துருக்காரு. டக்குன்னு கேளு, இல்லைன்னா அவருக்கு மண்டையே வெடிச்சிட முடியோய்.
அந்த அளவுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நம்ம மாமாவை பற்றி தான்.
மாமாவை பத்தியா? மாமாவை பத்தி என்னம்மா கேட்கணும்?
இல்லை அத்தா, இன்னைக்கு உங்களால் மாமாவை கூட்டிட்டு வர முடிஞ்சதுன்னா ஏன் இத்தனை வருஷமா நீங்க கூட்டிட்டு வரல?
நீங்க மாமாவை உண்மையிலேயே பார்க்கலையா, இல்ல வேற எதுவும் ப்ராப்ளமா? மாமா இன்னைக்கு மட்டும் எப்படி வந்தாங்க? அதான் உங்ககிட்ட கேட்டுட்டு போலாமேன்னு வந்தேன்.
கேள்வி நல்ல கேள்வியா தாண்டி இருக்கு அம்சுக்கு தானே. ஆனா அதுக்கான பதில உங்க அத்தான் சொல்லுவாரு, கேட்டு தெரிஞ்சுக்க.
நெடுவாளி.
என்னங்க, அவ தான் கரெக்டா பாயிண்ட் அடிச்சு கேக்குறாள்ல. மாமா இத்தனை வருஷமா ஏன் வராம இருந்தாரு, இப்ப மட்டும் உங்களால எப்படி கூட்டிட்டு வர முடிஞ்சிச்சுன்னு கேக்குறா. கேட்டதுக்கு பதில சொல்லுங்க. எப்படி கூட்டிட்டு வந்தீங்க, எங்கனக்குள்ள கூட்டிட்டு வந்தீங்க, எப்படி பார்த்து கூட்டிட்டு வந்தீங்க, எல்லா விவரத்தையும் சொல்லுங்க, எனக்கும் தெரியாதுல்ல.
நான் வெளியூருக்கு வேலைக்கு போயிருக்கும்போது அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ஹார்ட் அட்டாக் வந்துருச்சுன்னா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனீங்கல்ல?
ம் ஆமா.
நான் ஊர்ல இல்லாததுனால என்கிட்ட யாருமே எதுவுமே சொல்லல. அன்னைக்கு தான் நெடுவாளி ஒரு தடவை ஃபோன் பண்ணி.
அத்தை கிழவி, அத்தை கிழவி, அத்தை கிழவி, உன் புள்ளைய என்னைய அம்சாவை உன் பேரனெல்லாம் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்காம இப்படி வந்து எனக்கு என்னன்னு பெட்ல படுத்து கிடக்கி அத்தை கிழவி. இதை பார்க்கும்போது என் மனசு என்ன கொதி கொதிக்குது தெரியுமா? எங்களுக்கு யார் அத்தை கிழவி இருக்கா? நீ இல்லைன்னா நாங்க என்ன அத்தை கிழவி பண்ணுவோம்? அந்த பங்கஜமும் லைலாவும் ஒரு ஆளுன்னு அவளுக பேசின பேச்செல்லாம் மனசுல ஏத்திக்கிட்டு இப்படி மூளை வெடிச்சு போற அளவுக்கு கிடைக்கியே, இதெல்லாம் நியாயமா இருக்கா? அவளுகளெல்லாம் ஊர்ல ஒரு மனுஷெல்லாம் நாங்களே மதிக்க மாட்டோம். அவளுக பேசுற பேச்ச நீ எதுக்கு அத்தை கிழவி மண்டையில ஏத்திக்கிட்ட? இப்ப யாரு கத்தை கிழவி நட்டோம்? அவளுக நல்லா தான் இருக்காளுக. ஆனா அவளுக பேசின பேச்சால இப்ப நம்ம வாழ்க்கை தானே அத்தை கிழவி இப்படி கிடக்கு. உன்னை இப்படி பாக்குறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு கிழவி. ஓ மயந்தான் அத்தை கிழவி ஃபோன் பண்றாரு. அம்மா எங்க அம்மாட்ட போனை கொடுன்னு சொன்னா நான் என்ன அத்தை கிழவி பண்ணுவேன்? ஹலோ, ஆ சொல்லுங்கங்க.
என்ன நெடுவாளி பண்ற நீ? ஒரு ஃபோன் எடுக்க இவ்வளோ நேரமா?
இல்லைங்க, நான் கொஞ்சம் வெளியில இருந்தேன், ஃபோன் அடிச்சது பார்க்கல.
ஏன் ஒரு மாதிரி பேசுற? குரல்லாம் வித்தியாசமா இருக்கு.
இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் பேசுகிறேன். அம்மா உங்களுக்கு மீட்டிங் முடிஞ்சிருச்சா இல்லையா? எப்போ கிளம்புறீங்க?
இன்னும் 2 டேஸ்ல வந்துருவேன். அம்மாவை சுகருக்கு கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல காட்ட சொன்னேன்ல, காட்டினியா? இப்ப எவ்வளவு சுகர் இருக்கு? ஓகே தானே? கண்ட்ரோல்ல தானே இருக்காங்க?
என்னங்க என்னங்க அத்தை.
நெடுவாளி என்னாச்சு? அழுகுறியா? என்ன ஆச்சுடி சொல்லு.
என்னங்க என்னங்க அத்தைக்கு உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல கொண்டு வந்து வச்சிருக்கோம். எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க. உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு தான் நினைச்சேன், ஆனா என்னால சொல்லாம இருக்க முடியலைங்க. அத்தை கிடக்கிற நிலைமைய பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க.
என்ன சொல்ற? அம்மாக்கு என்னாச்சு? அழுகாம கொஞ்சம் தெளிவா சொல்லு. இப்ப எங்க இருக்கீங்க?
நீங்க பதறாதீங்க, ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கோம்.
நான் வீட்ல இருந்து கிளம்பும் போது நல்லா தானப்பா இருந்தாங்க. வந்து 2 நாளுக்குள்ள ஹாஸ்பிட்டல்ல படுத்திருக்காங்கன்ற, அப்படி என்னதான் நடந்துச்சு? அம்மாவுக்கு என்ன ஆச்சு? எதா இருந்தாலும் ஒளிக்காம மறைக்காம சொல்ல போறியா இல்லையா?
அன்னைக்கிளிக்கு அம்மா அப்பாவுக்கு 60ஆம் கல்யாணம் பண்ணாங்கல்ல, அன்னைக்கு அத்தை பட்டு சேலை, பதக்கஞ்சங்கிலி, மல்லிகைப்பூ நெத்தியில பொட்டெல்லாம் வச்சுட்டு போயிருந்தாங்க. அதை பார்த்துட்டு அந்த பங்கஜம் இருக்குல்ல, அவளும் அவ மகளும் சேர்ந்து அத்தைய ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாங்களா. புருஷன் இல்லாம பொட்டு பூவெல்லாம் வச்சுக்கிட்டு தெரிய உனக்கு வெக்கமா இல்லையாடி மானம் கெட்டவளே, இப்பவே நீ இப்படி மினுக்கிக்கிட்டு தெரிகிற, வயசுல எல்லாம் நீ எப்படி தெரிஞ்சிருப்பியோ, உன் புருஷன் எங்கே செத்து கிடக்கானோ, நீ இப்படிலாம் பகட்டிக்கிட்டு திரிகிறேன்னு கண்ட மேனிக்கு பேசிட்டாங்க போல் இருக்குமா. அதை நினைச்சு நினைச்சு அத்தை கிழவிக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துருச்சு.
என்ன நெடுவாளி சொல்ற? உடனே நான் கிளம்பி வர்றேன். வந்த அவ ஆத்தாளி மகளை நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாரு.
நீங்க இப்பெல்லாம் ஒண்ணும் வர வேணாம், நீங்க மீட்டிங்கை முடிச்சுட்டே வாங்க.
எங்க அம்மா இருக்கிற நிலைமையில எனக்கு மீட்டிங் என்ன பெரிய விஷயமா? எங்க அம்மாவை இந்த நிலைமையில படுக்க போட்ட அவளுக்கு 2 பேரையும் நான் வந்து என்ன பண்றேன்னு பாரு.
அத்தையை நான் எப்படியும் காப்பாத்தி கூட்டிட்டு வந்துருவேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதனால நீங்க அதை நினைச்சு கவலைப்பட வேணாம். அத்தையை இந்த நிலைமையில படுக்க போட்டவளுகளை நம்ம அசிங்கப்படுத்துறதுனாலயோ அடிக்கிறது திட்டுறதுனாலயோ எதுவுமே மாற போறதில்ல. அவளுகளுக்கு சரியான பதிலடி கொடுக்கணும்னா என்ன காரணத்துக்காக அத்தைய திட்டுனாளுகளோ, என்ன காரணத்துக்காக அத்தைய அசிங்கப்படுத்தினாளுகளோ, அந்த விஷயத்துல அவளுக தலை குனிஞ்சு நிக்கணும். அந்த விஷயத்துல அத்தைய பார்த்து அவளுக வெக்கப்பட்டு நாணி கூனி குறுகி போய் அவளுக ஓடி ஒளியணும். அதுக்கு ஒரே வழி, மாமாவை நீங்க எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வர்றது மட்டும்தான். ப்ளீஸ்ங்க, நீங்க அத்தைக்காக ஏதாவது செய்யணும்னு நினைச்சா நீங்க உங்க அப்பா எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வாங்க, கூட்டிட்டு வாங்குங்க.
நீ சொல்றதும் கரெக்டு தான் நெடுவாளி. எங்க அம்மாவோட அரவணைப்பிலேயே வாழ்ந்ததுனால எங்க அப்பாவோட நிழலே எனக்கு தேவையில்லைன்னு நான் இந்த நாள் வரைக்கும் ஒரு தடவை கூட எங்க அப்பாவை தேடி போகணும்னு யோசிச்சது கூட கிடையாது. ஆனா அப்பேற்பட்ட அம்மாவுக்கு இப்படி ஒரு நிலைமைன்னு வரும்போது கண்டிப்பா எங்க அப்பாவை நான் தேடி கண்டுபிடிக்கிறேன். எங்க அம்மாவுக்காகவாது, எங்க அம்மாவுக்கு கிடைச்ச அசிங்கம் மாறுறதுக்காகவாது எங்க அப்பாவை நான் தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்து அவங்க முன்னாடியோ அந்த ஊருக்காரவங்க முன்னாடியே நிப்பாட்டுறேன். அதுக்கு எனக்கு இன்னும் ஒரு 2 நாள் மட்டும் டைம் கூட நெடுவாளி. கண்டிப்பா எங்க அப்பாவை எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வர வேண்டியது ஒரு புள்ளையா என்னோட பொறுப்பு. நீ என்ன நம்பி உன்னை 2 நாள் டைம் கொடுப்பியா நெடுவாளி? அது வரைக்கும் எங்க அம்மாவை நீ நல்லபடியா பாத்துப்பியா நெடுவாளி?
அத்தையை நான் நல்லபடியா குணமாக்கி வீட்டுக்கு கொண்டு போக வேண்டியது என்னோட பொறுப்பு. நான் அத்தையை பாத்துக்கிறேன். நீங்க தைரியமா இருங்கங்க. மாமாவை தேட வேண்டிய வேலையில மட்டும் நீங்க கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. எப்படியாவது மாமாவை தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்துருங்கங்க.
சரிம்மா, நான் இப்பவே கிளம்புறேன். நீ போனை வை.
நெட்டப்பா, நானும் மாமாவை எங்கே கண்டுபிடிச்சிங்கன்னு இதுவரை கேட்கவே இல்லை. அம்மா மாமாவை எங்கே தேடியும் கிடைக்கலன்னு 2-3 நாளா அலைஞ்சுக்கிட்டே இருக்கேன்னு சொன்னீங்க. கடைசியில மாமாவை எங்கே தான் கண்டுபிடிச்சிங்க? எப்படி பார்த்தீங்க? அதை பத்தி என்கிட்ட சொல்லவே இல்லை.
தெரு தெருவா ரோடு ரோடா அப்பாவை தேடி அலைஞ்சிட்டு ஒரு நாள் கோவில்ல போய் சாமி கும்பிட்டுட்டு வெளியில வந்தேன். அப்பதான் அப்பாவை பார்த்தேன். எங்க தேடியும் அப்பா கிடைக்கவே இல்லையே. இனிமே அப்பா கிடைப்பாங்கிற நம்பிக்கையே எனக்கு இல்லை. நெடுவாளி கிட்ட பெரிய இவனாட்டமா வீரவசனம்லாம் பேசிட்டோம். இப்ப அப்பா இல்லாம வீட்டுக்கு போனா ரொம்ப அசிங்கமா இருக்குமே. அம்மாவுக்கு நம்ம எப்படி ஆறுதல் சொல்றது? ஐயா தர்மம் போடுங்க ஐயா. ஐயா சாமி, பசி கொடுமை தாங்க முடியலையா. சாப்பிட்டு 4 நாள் ஆகுது. ஒரு டீ வாங்குறதுக்காவது தர்மம் பண்ணுங்க ஐயா, உங்களுக்கு புண்ணியமா போகும். ஐயா, உங்களை எங்கேயோ பார்த்தது மாதிரி இருக்குங்களே. இந்த பிச்சைக்கார இந்த கோயில்ல தாயா பிச்சை எடுத்துக்கிட்டு இருப்பேன். இந்த கோயிலுக்கு வரும்போது போகும்போது பார்த்திருப்பிய. பசி ரொம்ப தாங்க முடியல சாமி. ஒரு டீ வாங்குறதுக்காவது 10 ரூபா காசு குடியா. ஐயா, நான் உங்களுக்கு சாப்பாடே வாங்கி தரேன். ஒரு 2 நிமிஷம் உனக்குள்ள நிக்கிறீங்களா? ஐயா தர்ம பிரபு, டீ வாங்க கேட்டதுக்கு சாப்பாடே வாங்கி தரோம்னு சொல்றிய. நான் 2 நிமிஷம் என்னய்யா, 2 நாள் ஆனாலும் இங்கனையே நிக்கிறேன் சாமி. எனக்கு ஒருவேளை சாப்பாட்டுக்கு மட்டும் ஏற்பாடு பண்ணுங்க ஐயா. சரிங்கய்யா சரிங்கய்யா, ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, இந்த வந்துடுறேன். ஹலோ நெடுவாளி.
சொல்லுங்க நெட்டப்பா.
நீ இப்ப எங்க இருக்க?
இப்பதான் அத்தையை டிஸ்சார்ஜ் பண்ணாங்க, வீட்டுக்கு இப்பதான் வந்து நுழையிறோம். சொல்லுங்க நெட்டப்பா.
அப்பாவோட போட்டோ வீட்ல இருக்குல்ல?
ஆ இருக்கே. அத்தை கிழவி ரூம்ல ஒரு போட்டோ இருந்துச்சுல்ல, அதை பார்த்து பார்த்து 24 மணி நேரமும் உருகிட்டு இருக்கிறதானே அதுக்கு வேலை.
அந்த போட்டோவை மட்டும் ஒரு நிமிஷம் எனக்கு வாட்ஸ்அப் பண்றியா?
ஆ சரிங்க, நான் வாட்ஸ்அப் பண்றேன். ஏங்க மாமா பார்த்துட்டீங்களா என்ன?
தெரியல நெடுவாளி, ஒரு பெரியவர் என் கண்ணு முன்னாடி நிக்கிறாரு. ஆனா அவரை பார்க்க அப்பா மாதிரி தான் தெரியுது. சின்ன வயசுல பார்த்ததுனால எனக்கு சரியா அடையாளம் தெரியல. ஒரு நிமிஷம் போட்டோ அனுப்புமா, நான் என்னன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்றேன்.
ஆ சரிங்க, நான் உடனே வாட்ஸ்அப் பண்றேன்.
ஆ சரிம்மா சரிம்மா. ஐயா சாமி, சாப்பாடு வாங்கி தரோம்னு சொன்னீங்க. பெரியவரே, நான் கண்டிப்பா உங்களுக்கு சாப்பாடு வாங்கி தரேன். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. அப்பா. ஐயா சாமி, சாப்பிட்டு 4 நாள் ஆகுது. வயித்த பசி தாங்க முடியலையா. ஐயா, உங்க பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமாங்க ஐயா? பேப்பைய மக்க என்ன பெத்து போட்டுட்டு பெருமாள்னு பேர் வச்சாங்க சாமி. ஆனா இன்னைக்கு நான் பிச்சை எடுக்கிற பெருமாளா தான் இருக்கேன். என்ன செய்யறது, நான் செஞ்ச பாவங்கள் எப்படி. கட்டுன பொண்டாட்டியவும் பெத்த பிள்ளையவும் விட்டுப்புட்டு சினிமாக்காரிய தேடி சென்னப்பட்டணத்துக்கு ஓடியாந்தே. அதுக்கான விளைவு பாத்தியல ஐயா. இன்னைக்கு திருவோடு ஏந்தி கோயில் வாசல்ல பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன். என் பேரு பெருமாளுங்க ஐயா, பெருமாளு.
எப்பவுமே நீதான் என்னோட.
அப்பா. அப்பாவா? என்ன தம்பி சொல்றிய? எனக்கு ஒண்ணு விளங்கலையே. அப்பா அப்பா, நீங்க விட்டுட்டு போன உங்க புள்ள நான் தான்ப்பா, நெட்டப்பம்பா.
என்னையா சொல்ற? ஆமாப்பா, அம்மாவையும் என்னையும் அனாதையா விட்டுட்டு போய் இப்படி பிச்சை எடுத்துட்டு இருக்கீங்களேப்பா. உங்களை நினைச்சு அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க தெரியுமா? ஒவ்வொரு நாளும் என் மன்னவர் என்ன தேடி வருவாரு வருவாருன்னு உங்களுக்காகவே காத்துக்கிட்டு இருக்கிற அம்மாவை விட்டுட்டு இத்தனை வருஷமா ஏன்பா எங்களை விட்டுட்டு போனீங்க?
உலகம் பொய்தானா உறவும் பொய்தானா?
நெட்டப்பா. ஆமாப்பா, நான் தான்ப்பா உங்க புள்ள அலமேலு. அம்மா உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்கப்பா. தயவு செஞ்சு வீட்டுக்கு வாங்கப்பா, போலாம். இல்ல சாமி, இல்ல. என் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு நான் கொஞ்சம் நஞ்ச கொடுமையே கொடுக்கல. அதுகளை விட்டுட்டு ஓடி அந்த இந்த நாள் வரைக்கும் உங்களை பத்தி நான் கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்கலையேப்பா. இனிமே வந்து காலம் போன காலத்துல என் அலமேலு முகத்துல முழிக்க என்னால முடியாது. நான் வரல சாமி, நான் வரல. அப்பா அப்படிலாம் சொல்லாதீங்கப்பா. உங்களுக்காக அங்க அம்மா காத்துக்கிட்டு இருக்காங்கப்பா. ப்ளீஸ்ப்பா, இந்த கோலத்தெல்லாம் இந்த வேஷத்தெல்லாம் மாத்தி நான் உங்களை ராஜா மாதிரி கூட்டிட்டு போய் அம்மா முன்னாடி நிப்பாட்டுறேன்ப்பா. ப்ளீஸ்ப்பா, என் கூட வந்துருங்கப்பா. கூட இருக்கிற கொஞ்ச நாள் கொஞ்ச வருஷமாவது எங்க கூட இருங்கப்பா. ப்ளீஸ்ப்பா, இத்தனை வருஷம் எங்களுக்கு கொடுத்த தண்டனை எல்லாம் போதும்ப்பா. இனிமேலாவது எங்க கூட வந்து இருங்கப்பா. நான் வந்தா அலமேலு என்ன ஏத்துப்பாளான்னு தெரியலையே சாமி. அம்மா கண்டிப்பா உங்களை ஏத்துப்பாங்கப்பா, அதுக்கு நான் கேரண்டி. தயவு செஞ்சு என் கூட வந்துருங்கப்பா.
என்னையா மனுஷா சொல்ற? மாமா பிச்சை எடுத்துட்டு இருந்தாரா?
ஆமா நெடுவாளி, அந்த மாதிரி ஒரு அலங்கோலமான கோலத்துல தான் நான் அப்பாவை பார்த்தேன். ஆனா இந்த விஷயம் அம்மாவுக்கு கடைசி வரை தெரியக்கூடாது. நீங்க யாருமே அப்பா இந்த மாதிரி தான் இருந்தாங்கன்னு அம்மா கிட்ட எக்காரணத்தை கொண்டு சொல்லக்கூடாது. அம்மா மனசு ரொம்ப உடைஞ்சு போயிடுவாங்க. ப்ளீஸ், யாரும் சொல்ல மாட்டீங்கல்ல?
இல்ல அத்தான், அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன்.
அதெல்லாம் நானும் சொல்ல மாட்டேங்க. மன்னவர் என்னை தேடி வந்துட்டாருங்கிற சந்தோஷத்துல அத்தை கிழவி இருக்கும்போது அந்த சந்தோஷத்தை கெடுக்கிறது மாதிரி நான் இப்படி போய் சொல்லுவேனா? அவர் எங்கேயோ மிலிட்ரியில ஏதோ ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாருங்கிறது மாதிரி சொல்லி முடிச்சிருவோம். நீங்களும் இதை பத்தி எதுவும் அத்தை கிழவி கிட்ட சொல்லிக்க வேண்டாம்.
நெடுவாளியே, நெட்டப்பா.
அத்தை,
எல்லாரும் ரூமுக்குள்ள வந்து அடைஞ்சுக்கிட்டு என்ன செய்றீங்க? அங்கே பேரனும் தாத்தாவும் நீங்க எல்லாரும் சேர்ந்து வந்துதான் சாப்பிடணும்னு உட்கார்ந்துருக்காங்க. வாங்க எல்லாரும் போய் சேர்ந்து சாப்பிடுவோம்.
கிழவி, முதல்ல மாமாவை சாப்பிட வைங்க, அதுக்கப்புறம் நாங்கெல்லாம் சாப்பிட்டுக்கிறோம்.
ஐயே, ஒரு பேச்சுக்கு சொன்னேன், அதுக்காக அதையேவா புடிச்சுக்கிருவ? வாங்கடி, எல்லாரும் சேர்ந்து வந்து சாப்பிடுங்க வாங்க.
ம் சரி அத்தை கிழவி.
ஓடியாங்க ஓடியாங்க. அங்கே தாத்தனும் பேரனும் பொழுதோட விளையாண்ட மேனிக்குள்ள இருக்காங்க. ஒரே கட்டி புடிச்சு குலைச்சலும் கொஞ்சலும் தாங்க முடியலவா.
உயிரே என்னை மீண்டும் இணைவாயா நான் கேட்கின்றேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே.